கணவன் இழந்த பிறகு மனைவிமார்கள் அதிர்ஷ்டிக்க வேண்டும் என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த அதனுடைய ஒழுங்குகளையோ நம்ம சமுதாயத்தில் உள்ளவங்க சரியான முறையில் புரிந்து கொள்ளவே இல்லை முதல் விளைவு கொள்ளணும் நாலு மாசம் பத்து நாள் இந்த வருதுல அது எல்லாத்துக்கும் அந்த கணக்கு கிடையாது சில பெண்களுக்கு மாசம் சில பெண்களுக்கு ஒரு மாசம் கூட இதுதான் முடியும் சில பெண்களுக்கு பத்து மாசம் கூட இதுதான் இருக்கும் நாலு மாசம் பத்து நாள் மட்டும்தான் நம்ம விளைவு கொடுக்குறாங்க தவிர முழு பரிமாணம் கூட விளங்கல இப்படி இப்ப இன்னைக்கு புருஷன் இறந்து போறாரு இறந்து போகும் அவருடைய மனைவி நிறைய மாத கற்பணியா இருக்கிறாங்க இன்னைக்கு மூட்டா போன உடனே இருந்தவங்க இன்னைக்கு புருஷன் இறந்துடுறாரு நாளைக்கே ஒரு பிரச்சனை வச்சிருக்காங்க ஒரு நாள் தான் தமிழ் வச்சிடும் குழந்தை பெற்றுட்டாங்க என்று சொன்னா அப்புறம் தான் கிட்டா கிடையாது அப்ப இன்னும் கிட்டா எத்தனை நாள் தான் ஒரே நாள் தான் முடிஞ்சு வச்சு கணவன் இறக்கும்போது பொழுது ஒரு எட்டு மாசம் கற்பனையா இருக்கிறாங்க இவங்க ஒரு ரெண்டு மாசத்துல பிள்ளை பெற்றுவாங்க ரெண்டு மாசத்துல ஒரு மாசத்துலயோ அவ்வளவுதான் அந்த குழந்தை பெறுவதுதான் கணக்கு இருக்கிற அப்ப குழந்தைய ஒரு அரமா இன்னைக்கு கணவன் இறந்துட்டார் இறந்த உடனே மனைவி வந்து அவர் முதலாள ஒரு ரெண்டு பேர் சந்தோஷமா இருந்திருக்கிறாங்க இன்னைக்கு அன்னைக்கு ஒரு குழந்தை உருவாயிருச்சு இன்னைக்கு மண்டை போட்டார் மண்டை போட்ட உடனே நாலு மாசம் பத்து நாள் கழிஞ்சு பார்த்தா வயிற்றுல குழந்தைகளும் தெரிஞ்சு போச்சு இப்ப அவங்களை இந்த நீதிக்கு இன்னமும் எவ்வளவு நாளுக்கு நீதிக்கு அந்த இன்னும் ஆறு மாசம் கழிச்சு பிள்ளை போடுவாங்களே

அதுக்கு பிறகு அந்த மனைவி நாலு மாசம் வெயிட் பண்ண பிறகு குழந்தைகளுக்கு தெரிஞ்சிருச்சு இன்னொரு ஆறு மாசம் இழுத்து அவங்க இருப்பாங்க வரைக்கும் அர்த்தம் என்னன்னு விலை கேட்டா கணவனுடைய குழந்தை வயிற்றில் இருக்கிறது என்பதை தான் பகிரங்கமாக தான் இந்த யுத்தாவை இஸ்லாம் கடமையாக்கி இருக்கிறது அதெல்லாம் இல்லாதவர்கள் தான் நாலு மாசம் பற்றினார் இந்த வயிற்றுல கரு இருக்கிறவங்களுக்கு நாலு மாசம் பத்து நாள் கிடையாது கரு இல்லாதவங்களுக்கு தான் என்னது நாலு மாசம் பத்து நாள் என்று இஸ்லாத்தில் சொல்லப்படுகிறது இது பஸ்ட் வரைக்கிறோம் சரி இது எதுக்காக சொல்லப்படுது என்று கேட்டால் முதல்ல இதுதான் என்ன நுழைக்கிறீங்க இதுதான் சொன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணாம இருக்கிறோம் அதுக்கு பேரு பிறகு இதுதான் இந்த இருக்கிற இருப்பவர்களுக்கு இன்னைக்கு புருஷன் கேட்டா நாளைக்கு கல்யாணம் பண்ணிடக்கூடாது இன்னைக்கு புருஷன் இறந்து போயிட்டான் நாளைக்கு அந்த பொம்பளை போய் வேற ஒரு கல்யாணம் பண்ணிடக்கூடாது என்ன பண்ணணும் நாலு மாசம் பத்து நாள் வெயிட் பண்ணி பார்க்கணும் பார்த்து கருவு ஒண்ணும் என்பதை உலகத்துக்கு தெளிவா காட்டிட்டு அதுக்கப்புறம் வேற கல்யாணம் பண்ணணும் இந்த வேற கல்யாணம் பண்ணாம இருக்கிறாங்க பாருங்க அந்த காலத்துக்கு பேர் தான் இதுதான் ஒரு பொம்பளை புருஷன் இறந்து அந்த நாலு மாசம் பத்து நாள் வேற கல்யாணம் பண்ணாமல் இருந்து விட்டாலேயானால் அவர் இந்தா இருந்துட்டான் இருக்கும் No, you don't.